நண்பர்களே, இந்த வீடியோ கவனமாக பாருங்கள். ஒரு ten mm bolt, ten mm bolt, பத்து எம்எம் போல்ட்டு வந்து சித்தாலேருந்து புறப்பட்டு ஒரு எண்பது கிலோமீட்டரில் டயரில் ஏறுது. ஆனால் கொஞ்சம் லீக் ஆகுது. இருந்தாலும் எனக்கு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் குமுரா டு தமாம் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நான் போகணும். எனக்கு கொடுக்கப்பட்ட டைம் பதினேழு டு பதினெட்டு ஹவர். டைமை பற்றி பேசுகிறேன்னு பார்க்காதீங்க, நான் ஒரு நாளும் பேச மாட்டேன். இந்த மாதிரி டைமில் என்ன செய்யணும்? கலட்டி மாட்டுறதா இல்லை அப்படியே ஓட்டுறதா? அதுதான் இந்த வீடியோ, புரியுதா? பல தடவை இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. ஆனால் டென் எம்எம் போல்ட்டு சென்டரில் ஏறிச்சுன்னா ஒன்றுமே பண்ணாது. நீங்கள் எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் போகலாம், காற்று இறங்காது, புரியுதா? உள்ளே வந்து நல்லா பிடிச்சிக்கிறோம். ரெண்டாவது டுவெல் எம்எம், பதிமூணு எம்எம், பதினாலு எம்எம் போல்ட்டு ஏறிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பஞ்சர் பார்க்கணும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கும். பாலைவனத்தில் இந்த மாதிரி அடிச்சிருச்சுன்னா பயப்படாதீங்க. அப்படியே டென் எம் போல்ட்டாக சின்னதாக அப்படியே ஓட்டிட்டு போய் பஞ்சர் கடைக்கு நீங்கள் கொண்டு போகலாம். சைட்லெல்லாம் அடிச்சிருந்தா உடனே கழட்டி மாட்டணும், புரியுதா? அதுதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, நன்றி. Leak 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 leak. Okay okay சோடு லீக்கு. ஓகே, செயல் கபீருங்கிற ஏரியாவில் நிற்கிது வண்டி. தாய்ப்புக்கு முன்னாடி பஞ்சர் கடை இல்லை. அதனால் இந்த டயரை வந்து எப்படி கொண்டு போகிறோங்கிறத மட்டும் பாருங்க, சரியா? Okay, left side last tyre பார்த்துக்கிறங்க. ஒரு நானூற்றி எண்பது கிலோமீட்டர் வந்திருக்குங்க அவுமியாத்துங்கிற ஊர். டியூட்டி சேஞ்ச் பண்ணுறதுக்கு அந்த போல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. நூற்றி இருபது அப்படியே இருக்கு பாருங்க. பாருங்க, அந்த ஸ்க்ரூ அதில் அப்படியே இருக்கு பாருங்க. அந்த போல்ட்டு டென் எம்எம் போல்ட்டு தெரியுதா? அப்புறம் ரியாதில் ஒரு நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ரியாது பாக்கி இருக்கு, அங்கே போய் செக் பண்ணிக்கலாம். இது அவுமியாத்து ரெண்டு பக்கமும் அல்திரிஸ் பெட்ரோல் பம்ப் இருக்குமே, அந்த பெட்ரோல் பம்பு பார்த்துக்கிறீங்க. ரியாதுலேருந்து நதீம் ரோடு, குரைஸ் ரோடு, இங்கே ஒரு கேரளா ஹோட்டல் இருக்குது. இப்போ நம்ம டியூட்டி எடுத்ததுலேருந்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர், ஐநூறு கிலோமீட்டர் வந்திருக்கு. எவ்வளோ தூரம் வண்டி வந்துருச்சு. இனி வந்து நம்ம தமாம் போயிட்டு ஒன்றும் ஆகாது, புரியுதா? தமாமில் டெலிவரி கலெக்ஷனை முடிச்சு அந்த டயரை வந்து இப்போ நம்ம பஞ்சருக்கு போட்டிருக்காங்க. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடி வந்திருக்கு.